Hello, hi, welcome to A M Driving. இந்த வீடியோவை நிறைய பேர் விரும்புகிறீங்க. டிரைவிங் வந்து டீச்சிங் வந்து நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. சொல்கிற அந்த கமெண்ட்ஸில் வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு நிறைய மோட்டிவேட் கொடுக்குது. இன்னும் நான் நிறைய விஷயங்களை எப்படி எடுக்கணும், உங்களுக்கு எப்படி நான் வீடியோ மூலியமாக காமிக்கணுன்றதை சிந்திக்க வைக்குது. கமெண்ட்ஸ் மூலிமா நீங்கள் கேட்குற டவுட்டு சில பேருக்கு ரிப்ளை வரலன்றதுனால எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். உங்களோட கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அதை வீடியோ மூலியமாக காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு வீடியோ மூலியமாக ரிப்ளை பண்ணணுன்னு தான் நான் விரும்புகிறேன். அதனால் நான் ஷார்ட்டாக தான் உங்களுக்கு அந்த ரிப்ளைல கொடுக்க முடியும். ஓகே நான் ப போடுறேன் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இதில் நிறைய பேர் வந்து பேட்ஸ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய பண்ணுறீங்க. நான் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு நான் தப்பான விஷயம் எதுவும் செய்யலைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து டிரைவிங்கில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கும் டிரைவிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு என்னோடய வீடியோ போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது தெரியலன்னு நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுற விஷயம் நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ எஃபெக்ட்டு உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். கிளச் கால் அழுத்தி எடுக்கும்போது கால் கீழே தரையில் தேய்ச்சிட்டு எடுக்கிற அளவுக்கு வாட்டமாக இருக்கணும். அது உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் போயிட்டீங்கன்னா எடுக்கும்போது பின்னாடி வராது கால் சரியா.
ஆ சரி.
அது அதையும் கொஞ்சம் கவனிச்சுட்டு மாட்டி. ஓகே, இன்னியோட எத்தனை நாள் ஆகுதுங்க? அஞ்சாவது நாள்.
இன்னொரு அஞ்சாவது நாள்.
அஞ்சாவது நாள். ஓகே, சேம் இதே இதான். நீங்களும் நேராக போகிறீங்க. நான் ஒரு இடத்துல சொல்கிறேன், ரிவேஸையும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி ரிவேஸ் பார்த்துக்கிட்டு அப்புறம் வண்டி ஓட்டு போங்க. நீங்களே எல்லாமே பொறுமையாக நிதானமாக செய்யுங்க, அவசரமே வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிதானத்தை கடைப்பிடிங்க. அங்கே நீங்கள் நிறுத்தி எடுத்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கிறதுனா கரெக்டு தான், ஆனால் அந்த கிளச்சு மூவிங் ஆகுதுல்ல, அந்த இடத்துல நிப்பாட்டணும் கிளச்சை.
சரி, பாதி.
அது கொஞ்ச நேரம் நிறுத்தி எடுத்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஸ்லோவாக போகும் வண்டி.
சரி.
ஏன்னா இந்த மாதிரி வேகமாக போய் போய் பழக்கமாயிடுச்சுன்னா ரொம்ப இக்கட்டான இடத்துல வேகமாக எடுத்தோம்னா முன்னாடி போய் முட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லெஃப்ட் இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு. அந்த வேனை வரைக்கும் கவனிங்க. வேன் போகுது இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா தான் இங்கே நம்ம என்ன செய்கிறோன்றது புரியும்.
ஆமாம் சார்.
இப்போ வண்டி நேராக இருக்கா?
ஆமாம் சார்.
ஸ்டேரிங்கை நேராக வச்சுக்கோங்க. இப்போ லேசாக ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். ஸ்டேரிங் நேராக. ஆ, இதில் கைக்கு கவனமாக இருக்கணும். இதை இந்த ஒரு வேகத்தடையை தாண்டிட்டு நம்ம செகண்டுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க, போகலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் சத்தம் கேளுங்க, அழுத்துங்க தைரியமாக. ஓகே, நெக்ஸ்ட் கிளச்சு செகண்ட். என் பக்கம் என் பக்கம். ஆ, கிளச்சை முழுசாக எடுத்துருங்க, பொறுமையாக எடுங்க. அவ்வளோதான். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். தைரியமாக போங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயான ரோட்டில் தான் ஓட்டுறீங்க, அதனால் பயப்பட வேண்டியது இல்லை. போயிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு தேவை. அதே மாதிரி முன்னாடி போகிற இந்த மாதிரி காலேஜ் பஸ்ஸு, ஸ்கூல் பஸ் போகுதுன்னா திடீர்னு ஸ்டாப்பிங்கில் நிப்பாட்டுவாங்க, அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். நெக்ஸ்ட் தேர்ட் போகலாம். ஜஸ்ட் ஸ்லோ, வெறும் அவரை கொஞ்சம் தூரம் போக விட்டுட்டு இப்போ ஸ்பீடை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். போகலாம். இந்த லெஃப்ட்டு ரைட்டு இந்த கோடுங்களை டச் பண்ணாமல் ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் இவர் மேலே கவனம் வைக்காதீங்க, லாரிக்கு முன்னாடி கவனிங்க.
ஆ
ஸ்பீடை கொடுங்க. ஸ்பீட் நீங்கள் கொஞ்சம் கொடுத்தாதான் வண்டி ஆ போகும். தைரியமாக போகலாம். ஸ்லோ. அங்கே ரோடு ரோலர் போயிட்டுருக்கு, நம்ம கடந்து போகணும். பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு பார்த்துக்குங்க.
இல்லை சார்.
போகலாம். இப்போ அந்த கடக்கிறதுக்கான வேகத்தையும் கொடுக்கணும். கொஞ்சம் ரைட் ஏறிக்குங்க. ஸ்பீடை கொடுங்க கொடுங்க கொடுங்க. இதுவே ரொம்ப ஸ்லோ. கொடுங்க கொடுங்க.
ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குல்ல.
இவ்வளோ ரைட் தேவையில்லை,
ஓகே.
போங்க.
கார் வருது அதுக்கு
கார் வருதுன்னா நீங்கள் ரைட் எவ்வளோ போகணும்?
கொஞ்சம் லிமிட்டாக.
கம்மியாக போகணும். ஓகே, ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை அழுத்துங்க, கீரை மூணாவதுக்கு குறைச்சிங்க. மூணாவது குறைச்சிட்டு கிளச்சை எடுங்க. இப்போது பின்னாடி வர வர விட்டுட்டு நம்ம பொறுமையாக போகலாம்.
Okay sir.
உங்கள் வண்டி நேராக போதான்னு கவனமாக பாருங்கள்.
Ah okay sir.
ஃபஸ்ட்டை விட நல்லா இருக்குது. ஆனால் எல்லாமே எனக்கு பயம் மட்டும்தான் வெளியே தெரிகிற மாதிரியே இருக்குது. கொஞ்சம் போல்டாக செய்ய மாட்டேங்கிறீங்க, போல்டாக செய்யுங்க. இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் நான் சொல்கிற இடத்துல வண்டியை நிப்பாட்டிக்கலாம்.
Okay sir.
இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்பீட்லேருந்து கொஞ்சம் ஆ லைட்டாக, ஆனால் இருக்கட்டும், லைட்டாக வேகம் இருக்கட்டும். நான் சொல்கிற இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம்.
Okay.
ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுக்கங்க.
இப்போ ட்ரௌனாக வரும்போது பிரேக்கு.
டவுன் இருக்கும்போது தானாகவே இழுக்கும், அதுக்கு தான் அந்த ஸ்லோ பண்ண சொன்னதே. இப்போ ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. நம்ம வண்டியை நிப்பாட்டுற இடம் வந்துச்சு. கிளச்சை முழுசாக அழுத்திருங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. வண்டியை மெதுவாக ஓரமாக ஸ்டாப். பார்வை லாங் டிஸ்டன்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க, பிரேக் எடுங்க, ஆ கொஞ்சம். ஓகே, இப்போ மெதுவாக பிரேக், கம்ப்ளீட் ஸ்டாப். கை கொஞ்சம் டைட் ஆகுது, அதை மட்டும் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. இப்போ கியரை நியூட்ரல் பண்ணிக்கலாம், கிளச்சை விட்டுருங்க. இப்போ உங்களுக்கான வேலை என்னன்னா, லெஃப்டில் இந்த பலகைக்கு முன்னாடியே ஒரு வழி தெரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம் சார்.
லெஃப்ட் மண் தர டவுன் இறங்குது இல்லையா? இந்த இடத்துல வண்டியை கீழே இறக்கி நேராக உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நம்ம ரிவேஸ் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கியர் போட்டுங்க, கிளச்சு
பிரேக் எடுத்துடலாமா சார்?
எடுத்துருங்க. பிரேக் மட்டமாக தானே இருக்குது வண்டி. பிரேக் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் கியர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டு கவனிங்க. பொறுமையாக எடுங்க. ஒரு ஒரு வீலாக கீழே இறக்கணும். போல்டாக செய்யுங்க, பயப்பட வேண்டாம். அப்படியே இங்கேருந்து லெஃப்ட் வாங்க. இப்போ இங்கே பார்த்து முடிச்சிட்டிங்களா?
ஆ
இப்போ அப்படியே உங்கள் பார்வையை கொஞ்சம் தூரமாக எடுத்துகிட்டு போங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் வாங்க. அப்படியே அந்த ரோடை கவனிங்க, நல்லா வளைங்க. இப்போ நல்லா தூரமாக பாருங்கள், நல்லா வளைக்கணும். இங்கே பாருங்கள், இன்னும் அங்கே வரவே இல்லையா வண்டி, அதுக்கு தான் அங்கே தூரமாக பாருங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்.
இப்போ ஸ்டடி அப்படியே இந்த லெஃப்ட்டு பக்கமாக பாதி ரோட்டில், பாதி ரோடு ஸ்டேரிங் எவ்வளோ வளைக்கணும் எவ்வளோ வளைக்கக்கூடாதுன்னு நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் அளவு தெரியும்.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷார்ட்டாக பார்க்குறீங்க.
ஆமாம்.
ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். வளைவு அதிகமாகிடும், இல்லைன்னா கம்மியாகிடும், அதிகமாகிடும், கம்மியாகிடும். இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீங்கள் லாங்காக கவனிங்க.
Okay sir.
நமக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தூரமாக பார்த்தா மட்டும்தான் அந்த அளவு நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியும்.
Okay sir.
Okay, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து கடைசி ரைட் சைடு ரோட்டில் வளைச்சி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து நம்ம ரிவேர்ஸ் எடுத்துக்கலாம்.
Last. Okay sir.
செகண்டில் ட்ரை பண்ணுறீங்களா?
ஆமாம்.
ம், கிளச் அழுத்தி செகண்ட் போட்டு நிற்கக்கூடாது வண்டி. கிளச் கொஞ்சம் ஸ்லோவாகிடுங்க. அங்கே வைப்ரேஷன் வரும் இல்லையா, அங்கே முழுசாக எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும்.
Okay sir.
அங்கே தான் நீங்கள் நிறுத்தி எடுக்கணும். ஆக்சிலேட்டர் கூட தேவையில்ல, வெறும் கிளச்சை நிறுத்தி நிப்பாட்டி எடுத்தால் போதும்.
Okay
இப்போ அந்த ரைட் சைடு இண்டிகேட்டர் போடுங்க. இது ரைட்டா? பக்கத்தில் என்னென்னலாம் செய்யணும்னு புரிய மாட்டேங்குது. கிளச் எடுங்க, மூவிங்லேயே இருக்கணும்ல. ஆ, டர்ன். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், கிளச்சு எடுத்தா முழுசாக எடுத்துறீங்க, மெரிச்சா முழுசாக மெரிச்சிக்கிறீங்க. அதனால தான் இந்த ஃபால்ட் வருது.
okay sir. கொஞ்சம் பதட்டமாக இருக்கு.
தெரியுதா நான் சொல்கிறது?
ஆ, புரியுது. பத
கிளச்சை வந்து நீங்கள் நிப்பாட்ட தெரிஞ்சுக்கணும். கிளச்சை அழுத்துங்க.
Clutch.
ம், ஸ்டாப்.
Okay sir.
நிப்பாட்டுங்க.
Sorry sir, கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு.
எதுக்கு பதட்டம் வருது? நான் உங்களுக்கு பதட்டப்படுற மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல, நீங்கள் பதட்டம் சார் நீங்கள் சொல்கிறதே எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லலாம். நான் நிதானமாக சொல்கிறேனே, உங்களுக்கே தெரியுதே இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு புரியுது இல்லை? ஓகே, இப்போ பின்னாடி அந்த நம்ம கடந்து வந்த ரோடுக்கு பின்னாடி ஒரு நேர் ரோடு இருக்குல்ல, அது வரைக்கும் நேராக ரிவர்ஸில் வரலாம்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு கியரை நியூட்ரல் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. லைட்டாக நீங்கள் ஓரமாக வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே வைங்க, ஏன்னா இப்போ கிளச்சில் அதிகமான வேலை இருக்குது. ஆ, அப்படியே வச்சுக்கிடுங்க.
okay sir.
ஃபுல்லாக அழுத்துங்க. ஆ, அப்படியே பிடிச்சிக்கங்க. இப்போது ரிவர்ஸ் கியர். ரிவர்ஸ் கியருக்கு இந்த லாக் இருக்குல்ல, இதை தூக்கி பிடிங்க.
ஆமாம்.
கை இப்படி இப்படி ஆ இப்படி வச்சு தூக்குங்க. தூக்கி என் பக்கம் நல்லா அணைச்சி மேலே. இது ரிவர்ஸ் கியர் போட்டாச்சு.
ஓகே
ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாகவே போவோம் ரிவர்ஸ்.
ஓகே சார்.
அதனால் ரொம்ப கவனமாக கிளச்சை எடுங்க. தேவைப்பட்டா எடுங்க, தேவையில்லைன்னா அழுத்திக்கணும்.
ஓகே.
ஓகேவா? பொறுமையாக எடுங்க. இந்த ரெண்டு லைனும் இந்த ரெண்டு மிரரில் தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டு நேராக வாங்க. இந்த ரோட்டில் யாருமே இல்லை.
ஆமாம்.
ஆ, அதை ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள் மனசில் நம்பிக்கையை கொடுங்க.
Okay sir.
ஃபோன்லாம் சைலண்டில் வேமா. ஓகே, ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா வேகமாக போகும். ஃபுல்லாகவும் எடுக்கக்கூடாது, குறைவாகவும் எடுக்கக்கூடாது.
சரி.
நீங்கள் இப்போ ரோடை முன்னாடி பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்லை சார், கண்ணாடி.
ஆ, இதை மட்டும் கவனிங்க. கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, லைட்டாக. உங்களுக்கு லெஃப்ட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அப்படியே பிடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வளைச்சிக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளோ அளவுன்னு பிடிச்சா தானே தெரியும். வாங்க, இப்போ வந்துச்சா லெஃப்ட்டு?
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் ரைட் எடுங்க, கொஞ்சம் ரைட் எடுங்க தைரியமாக. அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. இப்போ எவ்வளோ ரைட் ஆகுதுன்னு பாருங்க, ஸ்டடி பண்ணுங்கள். இப்போ லெஃப்டில் ஒரு கல் இருக்குது, தெரியுதா?
ஆமாம் சார்.
ஆ, அந்த கல்லை ஒட்டி அப்படியே நேராக வாங்க.
இல்லை ஒட்டி.
பாருங்கள், இந்த சொல்லும்போது வண்டி நின்றுது. ஏன் நிற்குது வண்டி? நிற்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் பின்னாடி வந்துக்கிட்டே அதை செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
நான்
ஏன் நிற்குது?
நான் எடுத்துட்டேன் சார். அது உள்ளே அழுத்திருந்தேன்.
என்னது எடுத்துட்டீங்க? கிளச்சை அழுத்தினாதான் நிற்கும். நீங்கள் கிளச்சை அழுத்த வேண்டிய வேலையே கிடையாது. நான் பாதி கிளச்சு, வேகமாகவும் போகாதீங்க, மெதுவாகவும் போகாதீங்க, ரெண்டுத்துக்கும் நடுவில் போங்க. அது எந்த இடம்ன்றதை நீங்கள் கிளச்சில் கவனித்து நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறேன். பிரேக்கை விடுங்க, கிளச்சை எடுங்க, வாங்க. ஓகே, இங்கே அப்படியே நிப்பாட்டுங்க. அது வேகமாக போகிற மாதிரி இருந்தால் லைட்டாக அழுத்துங்க, லைட்டாக அழுத்துங்க, அழுத்துங்க சார். என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே சார்? உங்களுக்கு கிளச்சு எடுக்க வரல, நான் எடுத்து காமிக்கட்டுமா? கால் எடுங்க. கிளச்சு எடுக்க வந்தாதான் ஒரு வண்டியை முழுசாக கட்டுப்படுத்த தெரியும். கிளச்சு சரியான முறையில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண வரலன்னா கண்டிப்பாக வண்டி ஆஃப் ஆகும், வண்டி வேகமாக போகும், கட்டுப்படுத்தவே முடியாது. பயம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயம் கொடுக்குறதே எது தெரியுமா? கிளச்சு தான். ஏன்னா நீங்கள் எடுத்தால் வண்டி வேகமாக போகும், மெரிச்சா நின்றுடும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தெரியணும். இது எப்படின்னா ரொம்ப துல்லியமான அளவை நீங்கள் கவனிக்கணும். அதை கிளச்சை நிப்பாட்ட தெரியணும். அது காலுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து வேணும். இப்போ நான் உங்களுக்கு அதே வேலையை செய்கிறேன். இங்கேயே உட்காந்துட்டு எல்லா காலை எடுத்துருங்க, கையும் எடுத்துருங்க, சீட்டை கொஞ்சம் பின்னாடி தள்ளு, நல்லா தள்ளிட்டு அப்படியே உட்காருங்க. எல்லா கையும் எடுத்துருங்க. நான் இப்போ ரைட்டில் போயிட்டு நான் எவ்வளோ வளைச்சிருக்கேன்னு பாருங்க. முதல்ல வளைச்சி அது எவ்வளோ வளையுதுன்னு கவனிச்சாதான் தெரியும் அளவு. கவனிக்காம இஷ்டத்துக்கு வளைக்க சொன்னார், வளைச்சிட்டோம். இப்படி வளைக்க சொன்னார், வளைச்சிட்டோம்னாக்கா அது வேஸ்ட். இப்போ நான் இந்த ரோடு எடுக்கிறேன்.
டேர்ன் பண்ணதை மறுபடியும் ஸ்டெடி, ஜஸ்ட் நான் கையை எடுத்துடுறேன், அதுவே நேராகிடுது. இப்போ வண்டி நேராக போதா?
ஆமாம் சார்.
கிளச்சை அழுத்திட்டு பிரேக், நின்ன பிறகு நியூட்ரல். இப்போ நான் எல்லா காலும் எடுத்துட்டேன். மறுபடியும் கிளச்சை அழுத்தி ரிவர்ஸ் கியர். இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த லெஃப்ட்டு ரைட்டு நான் ஸ்டேரிங்கில் நான் தொடவே இல்லை பாருங்கள். ஏன்னா வண்டி நான் நேராக வந்து நிப்பாட்டினேன். இப்போ எனக்கு தேவை லெஃப்ட்டு நான் போகணும். கிளச் பார்த்தீங்களா, வண்டி வேகமாக போதா?
ம் சார். அப்படின்னு பார்த்தீங்க.
அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஆனால் வேகமாக போவோம். எப்போ போவோம்னா டவுனாக இருந்தால் போவோம். அப்போது அந்த டைமில் நீங்கள் கிளச்சை லைட்டாக ரிலீஸ் பண்ணணும். மேடாக இருந்தால் போகாது, நிற்கும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். இப்போ நான் லெஃப்ட் லைனை டச் பண்ணுற மாதிரி வரேன். எவ்வளோ வளைச்சிருக்கேன் பாருங்கள். வண்டி வேகமாக போதா?
இல்லை சார்.
இப்போ லெஃப்ட்டு ஓரளவுக்கு கோடு நெருங்கிட்டதுனால நான் லைட்டாக ஸ்டடி பண்ணுறேன். இப்போ நேர் பாயிண்ட், இவ்வளோ தான். இந்த கோட்டுக்கும் நமக்கும் இவ்வளோ கேப் இருந்தாலே போதுமானது. இப்போது கிளச்சை அழுத்திட்டேன், தானாகவே வண்டி நின்றுடுச்சு. நான் பிரேக்கே அழுத்தலை. ஓகேவா? நீங்கள் எல்லாமே இந்த கிளச்சை கவனித்தாலே போதும். இப்போ நீங்கள் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இங்கே பதட்டம் ஆகிற மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார்.
பதட்டம் நான் காலை வைக்காதீங்கன்னு சொல்கிறேனே, அதில் காலே வைக்காதீங்க.
இல்லை, ரேஸ் ஆகுற மாதிரி ஒரு.
லெஃப்ட் சைடே போகிற மாதிரி போகணும். நீங்கள் போக வேண்டிய இடத்த பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸாக செய்ய வேண்டிய வேலையே வராது. அந்த இடம் தூரமாக பார்த்தீங்கன்னா தான் எவ்வளோ வளைக்கணுன்றது புரியும். லெஃப்ட்டு வர மாதிரி வளைச்சிருக்கலாம். உப்பு கொஞ்சம் போடுங்கன்னாக்கா கை நிறைய அள்ளி போட்டுற மாதிரி தெரியுது. உப்பு எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோதான் சேர்க்கணும். கம்மியாக சேர்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. வாங்க கொஞ்சம் தூரமாக பாருங்கள். ஸ்டடி, மெதுவாக ரெண்டு கோட்டுக்கும் நடுவில். இப்போ நேராக இருக்கா?
ஆமாம் சார்.
ம், ஸ்டாப். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்களா?
இல்லை சார்.
கொடுத்து தான் வண்டி போச்சா? இந்த வேலைக்கெல்லாம் நம்ம ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. கொடுக்கலாம் எப்போன்னா வண்டியில் வெயிட் ஓவர் ஆகுது, பத்து பேர் உக்காந்துருக்காங்க, ஒரு அஞ்சு பேருக்கு மேலே இருக்காங்க, வெயிட்டாக இருக்குது வண்டி போகல, மேடாக இருக்குது வண்டி திணறுது, அப்போனா அதுவே கேட்கும், உங்களுக்கு திணறும். திணறும் போது ஆக்சிலேட்டர் கொடுக்கும்.
ம்.
இப்போ ரிவர்ஸ் கியர், ரிவர்ஸில் நேராக வரணும்.
பிரேக் எடுத்துடலாமா சார்?
இப்போ எதுவும் எடுக்காதீங்க, முதல்ல நியூட்ரல் பண்ணுங்க.
ஓகே.
போட்டுட்டு இப்போ நேராக முடிஞ்சால் அந்த லெஃப்ட் லைனை டச் பண்ணுற மாதிரி ஏன் உங்களுக்கு அதிகமாக லெஃப்ட் லைனே சொல்கிறேன் தெரியுமா? லெஃப்ட் பழகிடுச்சுன்னா ரைட் தாராளமே வந்துடும். ஏன்னா ரைட்டில் நீங்கள் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எட்டி பார்க்க முடியும். லெஃப்ட் உங்களால் எட்டி பார்க்க முடியுமா?
ஆமாம்.
அதனால தான் லெஃப்ட் சுகர் வச்சு பழகிக்கணும். வாங்க, பிரேக்கை விடுங்க.
பிரேக்கில் கால் வைக்கல சார், அப்படியே சும்மா தான் சார்.
சும்மா இல்லை, இம்மா நேரம் பிடிச்சிட்டு இருந்துட்டு சும்மா இருக்குதுன்றீங்க.
இல்லை அப்படியே.
வண்டி டைட்டாக போகுது இல்லை, நல்லா அந்த கூடை ஒட்டுற மாதிரி வாங்க. நிற்க விடாதீங்க வண்டியை, நிற்கக்கூடாது. நிற்குதுன்னா அப்போ நம்ம கிளச்சு சரியான முறையில் பயன்படுத்தலைன்னு அர்த்தம். வேகமாகவும் போகக்கூடாது, நிற்கவும் கூடாது. ஓகே, வந்துச்சு. ரைட் எடுங்க. கொஞ்சமாக திருப்புங்க. போட்டு வலை வலைன்னு வளைச்சிடுறீங்க. இங்கே கவனிங்க. இப்போ உங்களுக்கு இப்போவும் வேகம் தான் உங்களை பயப்படுத்துது. ஸ்டாப் பண்ணுங்க. கிளச் எடுக்க வரல, பரவாயில்ல. ஃபஸ்ட் டைம் ரிவேஸ் எடுத்தீங்க, பரவாயில்ல. ஆனால் கிளச்சை நீங்கள் நல்லா பழகலைன்னா ரிவேஸும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி பார்க்கிங் பண்ணுறதுல ரொம்ப சங்கடமாக இருக்கும். வண்டியை கட்டுப்படுத்த தெரிஞ்சாதான் நீங்கள் சுகுரான இடத்துல ஓட்ட முடியும். வண்டி பாட்டுனத்துக்கு இஷ்டத்துக்கு போயிட்டே இருந்தால் நீங்கள் எப்படி கட்டுப்படுத்தி அங்கே எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க? இப்போ வண்டியோட வேகத்துக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியலல்ல.
ஓகே சார்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
கண்ட்ரோலாக கண்ட்ரோல் பண்ண
வண்டியை உங்கள் வேகத்துக்கு மாற்றிக்கணும். அது எப்படி மாற்றணும்?
நம்ம மனசு கரெக்டாக வச்சுக்கணும். அதில் கிளச்சை வைக்க
கிளச்சை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். இப்போது மாடை ஓட விட்றோன்னு வச்சிங்களேன், மாடு வேகமாக ஓடுது. மாடை எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
வச்சு நிறுத்தி க நமக்கு இல்லை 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 நம்ம கயிறை பிடிச்சி இழுத்து
அது எப்படி முன்னாடி போய் நின்று இப்படி கை காமிப்பீங்களா? ஆ, மூக்குநாங்கயிறுன்னு ஒன்று இருக்குது இல்லை, அதை இழுத்தா மாடு நிற்கும்னு தெரியல. அந்த மூக்குநாங்கயிறு தான் இப்போ நீங்கள் காலில் வச்சிருக்குது.
Okay sir.
அதை அழுத்துனா கண்ட்ரோல் ஆகிடும், எடுத்தா ஃப்ரீயாக போகும். புரியுதா?
Okay sir.
Neutral. இப்போ லாஸ்ட் ஒன்று அந்த மேடில் எப்படி ஏற்றணுன்றதை சொல்லிடுறேன். நியூட்ரல் பண்ணுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுக்கணும். போட்டுட்டு கிளச்சை பொறுமையாக எடுங்க. ரைட் சைடில் நம்ம டர்ன் பண்ண போகிறோம். பதட்டமாக வேண்டிய வேலையே கிடையாது. ரிலாக்ஸாக நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
எப்படி சார்? ரைட் சைடு தானே?
ரைட்டு, அதுதான் ரைட்டு, இது ரைட் கிடையாது.
அந்த ரைட் இல்லை, போயிட்டு இப்படி எடுக்கணும்னு சொன்னேன்.
அப்படியே நீங்கள் நேராகவே வளைக்கலாம், அதான் தாராளமாகவே இருக்குது. லெஃப்ட் சைடு வர மாதிரி போகணும்.
Okay sir.
லாங்காக பாருங்கள், அந்த மண்டபம் வரைக்கும் டர்ன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எவ்வளோ வளையுதுன்னு கவனிங்க. இப்போ ஸ்டடி ஸ்டடி. இப்போ நீங்கள் மொத்த காலை எடுத்து கீழே வச்சுக்க, எதுலேயுமே கால் வைக்க வேண்டாம். புரியுதா? ஸ்டேரிங்கை மட்டும் கவனிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, ரைட்டில் போங்க.
நல்லா கவனமாக பாருங்கள், போதும். இப்போ ஸ்டடி பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த போர்டுக்கு பக்கத்தில் கிராஸ் ஏற்ற போகிறோம்.
ஆ சார்.
ஓகே, லெஃப்ட். எதுவுமே பண்ணாதீங்க, காலில்
Okay sir.
வளைங்க, போதும். ஒரு வீல் அந்த ரோட்டில் ஏறிடுச்சா ஸ்டடி பண்ணுங்க பொறுமையாக, பின்னாடியும் பார்க்கணும்.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு ஸ்டேரிங் நல்லா வந்ததுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுவுமே அழுத்தலை, அது பாட்டுக்கு மூவிங்
வண்டி வேகம் ஒரே வேகமாக போனதுனால வண்டி ஸ்டேரிங் வந்து உங்களால் கரெக்டாக கட்டுப்படுத்த முடிஞ்சது.
மூவிங் அதே.
ஆனால் இதே நீங்கள் மேனுவலாக ஒரே வேகமாக போக கற்றுக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஓகே, கிளச்சை அழுத்துங்க, பிரேக் ஸ்மூத்தாக பிரேக். கிளச்சை அழுத்தி விடுறீங்க பாருங்க, விடாதீங்க. கிளச்சை அழுத்திட்டு மறுபடியும் விடக்கூடாது. நான் சொல்கிற வரைக்கும் அப்படியே பிடிங்க. இப்போ நியூட்ரல், இப்போ எல்லா காலும் எடுத்துருங்க. கிளச்சை முதல்ல எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. ஓகே, சரியாக பண்ணீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைமுன்றதுனால எல்லாத்துலேயுமே ஒரு பதட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. நான் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், பதட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பதட்டப்படுறதுக்கு எந்த விஷயமும் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் டிரைவிங் கற்றுக்கணும்னு வந்துட்டீங்க, வந்துட்டு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னாக்கா அந்த பயத்தை போக்கணும்னா நம்ம கொஞ்சம் துணிஞ்சு இறங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கிணத்துல குதிக்கக்கூடாது. குதிச்சிட்ட பிறகு
மேலே வர்றதுக்கு தான் பார்க்கணும்.
ஆ நீச்சல் அடிக்கிறதுல தான் இருக்கணுமே தவிர கிணத்துக்குள்ளே இருக்கும்போது பாம்பு இருக்குமா பல்லி இருக்குமா இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா உங்களால் நீச்சல் அடிக்க முடியாது. அந்த மாதிரி அந்த எண்ணங்களை மாற்றிக்கங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.